Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு தேனி மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேனி மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துல ஒரு ஹாண்டடான பிளேஸ் மாதிரி ஒரு வீடு வந்து ரொம்ப பாழடைஞ்ச வீடு ஒன்று இருந்திருக்கு. அந்த வீட்டு பக்கம் போகிறதுக்கே இன்னமுமே பயப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுமே ரெண்டு பேரு நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னு சவாலோட போறாங்க. போன பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, என்ன அமானுஷ சம்பவம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்போதான் நம்மளோட சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் தேனி மாவட்டத்துல தாங்க நடந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2004ஆம் காலகட்டத்துல ஒரு சவாலான ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினைச்ச ஒரு 4 வாலிபர்களுக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் தாங்க. இதுல 2 பேர் தான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட பேர் மட்டும் என்னன்றதை பார்த்துட்டு போயிடலாம். அவங்களோட பேர், ஒருத்தரோட பேர் பிரவீன்ங்க, இன்னொருத்தரோட பேர் விஜய். இவங்க 2 பேர்த்துக்கும் பல அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2004ஆம் காலகட்டத்துல ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட ஊர்ல அப்போல்லாம் அந்த பாத்ரூம் வசதி கிடையாதுங்க, டாய்லெட் வசதி கிடையாது. அந்த தேனில அந்த கிராமத்தோட அவுட்டர் சைடுல ஒரு 100-200 மீட்டர் தாண்டி ஒரு காடு மாதிரியான ஒரு பகுதியில தான் இவங்க எல்லாருமே டாய்லெட்டா யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல இந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் ஒரு நாள் இந்த 2004ஆம் காலகட்டத்துல 4 பேருமே அந்த ஊர்ல ஒரு மத்திய பகுதியான ஒரு இடம் மாதிரி இருக்குங்க, ஒரு கோவில் மாதிரி இருக்கு. அந்த கோவிலுக்கு வெளியே வந்து சின்னதா ஒரு திண்ணை மாதிரி போட்டிருக்காங்க. அங்க வந்து பகல் டைம்ல நிறைய பேர் இருப்பாங்க, நைட் டைம்ல யாரோ ஒருத்தர் தான் அங்க உட்காந்துருப்பாங்க. அதே போல இந்த 4 ஃப்ரெண்ட்ஸும் அங்க உட்காந்துதான் இந்த மொபைல் நோண்டுறது, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஜாலியா சிரிச்சு பேசுறது, இந்த மாதிரி அந்த 4 பேரும் அந்த இடத்துலதான் நைட்டு 10 மணி வரைக்கும் இருந்திருப்பாங்க. அதே போலதான் அன்னைக்கு ஒரு 8 மணி ஆயிடுச்சுங்க. அவங்கவுங்க அவங்க வீட்டுல சாப்பிட்டு முடிச்சுட்டு அதே போல 4 பேரும் ஒன்னா ஒரே இடத்துல கூடுறாங்க. கூடி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும் போதே இந்த கிரி அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, டேய் வாங்கடா நம்ம பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ இவங்க 4 பேருமே சரி வாங்கடா அப்படின்னு முடிவு பண்ணி அந்த அவுட் சைடு இந்த ஊரை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் இல்லையா, அந்த பாத்ரூம் போற இடத்துக்கு போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே இவங்களுக்குள்ள நிறைய ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு டாபிக் ஒண்ணு வருது. என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய், இந்த பிசாசு இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக்கா இவங்க பேசிட்டு போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த 4 பேத்துக்குமே அந்த ஊரோட லாஸ்ட்ல ஒரு பயங்கரமான ஒரு தோட்டத்து வீடு மாதிரி இருக்குங்க. அந்த வீட்டுல பேய் இருக்கு அப்படின்னு இந்த ஊர்க்காரங்க சொல்றது ஞாபகத்துக்கு வருது.
நம்ம அந்த வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாமா, பேய் இருக்குமா இருக்காதா அப்படின்னு இவங்க விளையாட்டா பேசிட்டு வரும்போது இந்த கிரி அப்படின்றவங்க, டே அந்த வீட்டுக்கு போக வேணாம்டா, அங்க நிறைய பேய் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கடா, டே அந்த வீட்டுல ஒரு அண்ணா தூக்கு போட்டு இறந்தாருல, அந்த அண்ணாவோட ஆன்மா அங்கதான் இருக்குன்னு சொல்றாங்கடா, நிறைய பேர் அப்படி நிஜமாலுமே பார்த்திருக்காங்களாண்டா அப்படின்னு இவர் அப்படி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பயத்தோட பேசுறாரு. அப்போ இந்த 3 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு நீ பாத்ரூம் போ, நாங்க 2 பேரும் அந்த வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு அசோக் பிரகாஷ் அப்படின்ற 2 நபர் மட்டும் என்ன பண்றாங்கன்னா, ரொம்பவே வீம்புக்குன்னு நான் அந்த வீட்டுக்கு போய் அந்த அண்ணாவை பார்த்துட்டு வரேன், நான் அந்த ஆன்மாவை போய் பார்த்துட்டு வரேன், அதுகிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு ரொம்பவே கிண்டல் அடிச்சுக்கிட்டே அந்த தோட்டத்து வீட்டுக்கு போறாங்க. இந்த பக்கம் போனா இவங்க அந்த ஊரோட பாத்ரூம் போவாங்க இல்லையா, அந்த இடம் போறோம். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு பாதை பிரியுது. அந்த இடத்துல போனோம்னா அந்த தோட்டத்து வீடு இருக்குங்க. இவங்க 2 பேரும் கிரியோட வந்த இன்னொரு நண்பர் என்ன பண்றாருன்னா, நான் வரல சாமி என்ன விட்டுருங்க அப்படின்னு பயந்துகிட்டே கிரியோட இந்த பாத்ரூம் போற இடத்துக்கு அப்படியே நகர்ந்து போயிடுறாங்க. அதன் பிறகு இந்த அசோக் மற்றும் இன்னொருத்தர் பிரகாஷ் இருக்கார் பாத்தீங்களா, இவங்க 2 பேரும் அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க போன பிறகுதான் இவங்களோட வாழ்க்கையில பல பல அமானுஷங்கள் தான் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரகாஷ் மற்றும் இன்னொருத்தர் அசோக் இருக்கார் இல்லையா, இவங்க 2 பேருமே டே அவனுங்க கிடக்குறானுங்கடா, அவனுங்களாம் பயந்தாங்கொல்லிங்க, இந்த ஊர்ல இருக்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க, நம்ம அதெல்லாம் பொய் அப்படின்னு இன்னைக்கு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு இவங்க 2 பேருமே ஒரு சவாலோட அப்படியே அந்த இடத்த நோக்கி போறாங்க. அப்படி போகும்போதே அந்த தோட்டத்து வீட்டுல இருந்து ஒரு 10 அடி முன்னாடி நிக்கிறாங்கங்க இவங்க. அந்த வீட்டை பார்க்கும் போதே இவங்களுக்கே உள்ளுக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே அந்த பிரகாஷோட மனசுக்குள்ள அப்படியே அந்த இதயமே வெளியே வர மாதிரி அந்த அளவுக்கு பயங்கரமா அந்த ஹார்ட் பீட் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே அவருக்கு பயம் அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதே போல இன்னொருத்தர் அசோக் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அந்த வீட்டோட தோற்றத்தை பார்க்கும் போதே பயம் ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடு வந்து ரொம்ப வருஷமாவே பாழடைஞ்ச வீடாவே இருந்திருக்கு. யாருமே அந்த வீட்டுக்கு பராமரிப்பு கிடையாதுங்க. இந்த பகல் டைம்ல அந்த தோட்டத்துல எல்லாம் வந்து வேலை செய்வாங்க. ஆனா நைட்டு 6 மணிக்கு மேல யாருமே அந்த தோட்டத்து வீட்டுக்கு போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பாழடைஞ்ச வீட்டை பார்த்துட்டு தான் இவங்க 2 பேரும் பயந்து போய் நிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, பயத்தை வெளிக்காட்டிட்டா நம்மளும் பயந்துட்டோம் அப்படின்னு பயந்தாங்கோலின்னு நம்மளை கிண்டல் பண்ணுவானோ அப்படின்னு நினைச்சிட்டு 2 பேருமே அப்படியே மெதுவா அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி உள்ள ஒரு 2 ஸ்டெப் வச்சதுமே இவங்களுக்கு பகீர்னு ஆகுற மாதிரி ஒரு செயல் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த வீட்டுக்குள்ள யாருமே கிடையாதுங்க. திடீர்னு எங்க இருந்தோ ஒரு பூனை ஒண்ணு அப்படியே தொப்புன்னு கீழே குதிச்சு அப்படியே இவங்க காலு சந்து கடியில ஓடுது. ஓடுனதை பார்த்ததுமே இவங்க அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்க. அப்படி ஒரு பயம் ஆயிடுச்சு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் மேற்கொண்டு சரி பூனை தானே அப்படின்னு அப்படியே மனசை கொஞ்சம் சமாதானம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அந்த ஹால் வரைக்கும் போயிட்டாங்க. ஹாலுக்குள்ள போன பிறகு அப்படியே இந்த வீட்டை சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த வீடை ஃபுல்லாவே அப்படியே ஒரு கெட்ட நாத்த மாதிரி நாறிட்டு இருக்கு.
அந்த பழைய வீடு இல்லையா, ரொம்ப நாளா யாரும் பராமரிக்கவே இல்லை அப்படின்றதுனால அந்த வாடை அடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க மீண்டும் அப்படியே ஒரு 2 ஸ்டெப் வைக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தூக்கி வாரி போடுற வகையில இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க நிக்கிறது ஹாலு. ஆனா இவங்க நிக்கிற மாதிரியே இவங்களுக்கு நேர் ஆப்போசிட்ல வெளியே அப்படியே இவங்கள மாதிரி ஒரு கருப்பான ஒரு ஆளோட உருவம் அப்படி தத்ரூபமா இவங்க 2 பேரும் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு அவ்வளவுதாங்க அள்ளு விட்டுருச்சு. ஐயையோ அவங்க சொன்னது உண்மைதானோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இவங்க மெதுவா அந்த வீட்டை விட்டு வெளியே வரலான்னு வராங்க. அப்படி வரும்போது அந்த கதவு மெயின் டோர் திறந்துட்டு தானே பண்ணாங்க. அந்த கதவு அப்படியே டம்முன்னு சாத்திருச்சு. சாத்துனதுமே இவங்க 2 பேரும் அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்க. மிரண்டடிச்சு இதுக்கப்புறம் நம்ம இங்க வரவே கூடாதுடா அப்படின்னு கதவை பிடிச்சி நல்லா இழுக்கிறாங்க. ஆனா அந்த கதவை திறக்கவே முடியலங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இவங்க அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவங்க இருக்கிற அந்த ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆணோட உருவம் அப்படியே நடு ஹால்ல தூக்கு போட்டு தொங்குற மாதிரி 2 பேருமே நல்லா தத்ரூபமா பாத்துட்டாங்க. பார்த்தவங்களுக்கு அவ்வளவுதாங்க, உயிரே இல்லை, இங்க இருந்து நம்ம தப்பிச்சு ஓடுனா போதுண்டா சாமி அப்படின்னு அப்படியே அந்த கதவை திறந்து திறந்து பாக்குறாங்க. திறக்கவே முடியல. அந்த தூக்கு போட்ட உருவம் அப்படியே தொங்கிட்டு இருந்தது. மெதுவா கீழே இறங்கி இவங்களை நோக்கி வர்ற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்ததும் 2 பேரும் வீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க கத்துனது யாருக்குமே கேட்காதுங்க. ஏன்னா அந்த வீடு, தோட்டத்து வீடு வந்து ரொம்ப அந்த கிராமத்தை விட்டு அவுட்டர்ல தான் இருக்கு. அந்த இன்னொருத்தர் கிரி போனார் பாத்தீங்களா, அவருமே கொஞ்சம் தூரத்துலதான் இருக்காரு, யாருக்குமே கேட்காது. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்தவங்க ஒரு கட்டத்துல இந்த பிரகாஷ் அப்படின்றவங்க மயக்கம் போட்டே கீழே விழுந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே இவங்களை நோக்கி வந்துட்டு இருந்த அந்த தூக்கு போட்ட மாதிரியான ஒரு உருவம், ஒரு ஆணோட உருவம் அப்படியே கொஞ்ச நேரத்துல எங்க மறைஞ்சிச்சுன்னே தெரியலங்க, சல்லுன்னு மறைஞ்சிருச்சு. எந்த பக்கம் போச்சுன்னு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறமா இந்த பிரகாஷ் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு இல்லையா, அவரை எப்படியாவது எழுப்பி நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு அசோக்கு அப்படியே பயத்தோட பதட்டத்தோடய அந்த பிரகாஷை வந்து எழுப்பிட்டே இருக்கிறாருங்க. ஆனா எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா இவன் எந்திரிக்கலைன்னா பரவாயில்ல அப்படின்னு அப்படியே அந்த பிரகாஷை எடுத்து தோள் மேல போட்டுட்டு கதவை திறந்தா டக்குன்னு கதவை திறந்துருச்சு. அப்பவே இந்த அசோக்குக்கு புரிஞ்சிருச்சுங்க, சரி ஓகே இந்த வீட்டுல அமானுஷ்யம் இருக்கு, இனிமே நம்ம இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, கண்டிப்பா பேயில இருக்கு அப்படின்னு அப்போதான் அவர் நம்பவே ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அப்படியே பிரகாஷ தோள் மேல போட்டபடியே அந்த 2 ரோடு பிரிஞ்சிச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரகாஷை வந்து தூக்கவே முடியலைங்க அசோக்கால. அதுக்கப்புறம் யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களான்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ அந்த அசோக் அப்படின்றவங்க ஒரு சின்னதா மொபைல் ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அந்த மொபைல் மூலியமா யாராவது கூப்பிடலாம் அப்படின்னு கான்டாக்ட் பண்ணும்போது இந்த கிரி அப்படின்றவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி தான்டா நடந்துச்சு அப்படின்னா அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான் வாடா அப்படின்னு மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வா அப்படின்னு.
அதுக்கப்புறம் இந்த கிரிய ஊருக்குள்ள இருந்து தண்ணி பாட்டிலோட கிரி இன்னொரு ஃப்ரெண்டு 2 பேருமே வராங்க. வந்து இந்த பிரகாஷ்க்கு வந்து தண்ணி எல்லாம் தெளிச்சு விட்டுட்டு எழுப்பும் போது அப்படியே பிரகாஷ் அலறிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் கூட சமாதானமே பண்ண முடியலங்க. கத்திக்கிட்டே அவர் ஊரை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. நான் இனிமே உங்களோட சேர மாட்டேன்டா, என்னை கொல்ல பாத்துட்டீங்கடா அப்படி இப்படின்னு அவர் பாட்டு கத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் அப்படியே மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த அசோக் வந்து அந்த வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் கிரி வந்து, நான் ஏற்கனவே சொன்னலடா, நீங்க என்ன கிண்டல் பண்ணுனீங்க, இப்ப நேர்லயே பாத்துட்டீங்கல்ல, சரி விடுங்க, இதை வந்து வீட்டுல சொன்னா கண்டிப்பா திட்டுவாங்க, ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியாதான்னு திட்டுவாங்க அப்படின்னு அந்த விஷயத்த வீட்டுல சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாருங்க. அதே போல இந்த 4 பேருமே அந்த விஷயத்த அவங்க வீட்டுல சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட்டு எந்த ஒரு சம்பவமும் நடக்கலைங்க. 2 நாள் வரைக்கும் எந்த ஒரு சம்பவமே நடக்கல. ஆனா இந்த பிரகாஷ் அப்படின்றவங்களுக்கு காய்ச்சல் மட்டும் அடிச்சிருந்திருக்கு அன்னைக்கு நைட்ல இருந்து. அதுக்கப்புறம் அந்த காய்ச்சலுக்குலாம் ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. ஓரளவுக்கு காய்ச்சல் நிக்குதுங்க, மறுபடியும் காய்ச்சல் வருது. இப்படியே தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பெட்டே சேர்த்துறாங்க, காய்ச்சலே நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பெட்டுக்கு போன பிறகும் கூட இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு யார்ட்டுமே சொல்லல. ஆனா அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த அசோக் அப்படின்றவங்களோட வீட்டுல பல அமானுஷ சம்பவங்கள்ல நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அசோக் அப்படின்றவங்க மத்த 2 ஃப்ரெண்ட்ஸோட கிரி அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு எப்பவும் போல அந்த திண்ணை மாதிரி இருக்கும் பாத்தீங்களா கோவில்கிட்ட, அந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அப்படியே இந்த அசோக்குக்கு மட்டும் அப்படியே தத்ரூபமா அன்னைக்கு அந்த தோட்டத்து வீட்டுல எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி மெதுவா அப்படியே நகர்ந்து வர மாதிரி, நடந்து வரலங்க, நகர்ந்து வருது, அப்படியே நவுந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. பார்த்தவரு அப்படியே அலறிக்கிட்டே அவர் என்ன பண்றாருன்னா, பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல ஒரு 10 அடியிலேயே கோவில் ஒண்ணு இருக்கு, அந்த கோவிலுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டாருங்க. நான் வெளியே வரமாட்டேன், நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு திடீர்னு அலறானே அப்படின்னு இந்த 2 ஃப்ரெண்ட்ஸும் கிரி அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு என்னடா என்னடா அப்படின்னு கேட்கும்போது, டேய் அங்க பாருடா, இந்த உருவத்தை தாண்டா அன்னைக்கு நாங்க அந்த தோட்டத்து வீட்டுல பார்த்தோம், மறுபடியும் வந்துருச்சுடா வந்துருச்சுடா அப்படின்னு அவரு பாட்டுக்கு அலறிட்டு இருக்காரு. ஆனா கிரிக்கும் இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் பார்க்கும்போது அங்க எந்த ஒரு உருவமுமே தெரியலங்க. அது ஒரு வெற்றிடமா தான் தெரிஞ்சிருக்கு. டேய் அங்க யாருமே இல்லடா, நீ ஏன்டா இப்படி உளர்ற, நீ அமைதியா இருடா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த கோவிலை விட்டு வெளியே வரமாட்டேன், இன்னைக்கு நான் இங்கே படுத்துக்கிறேன், நீங்களும் இங்கே இருங்கடா இங்கே இருங்கடான்னு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே அந்த கோவில்லயே படுத்து தூங்குறாங்க. அப்படி அவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும் போதும் இந்த அசோக் அப்படின்றவருக்கு தூக்கமே வரலைங்க. அந்த கோவில்ல தான் அன்னைக்கு படுத்துட்டு இருக்காங்க. இவர் வந்து அசோக் வந்து நடுவுல படுத்துட்டு இருக்காரு, சைட்ல கிரி இன்னொரு ஃப்ரெண்டு. அப்படியே இவர் கொஞ்ச நேரம் இந்த 2 பேருமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க, கிரி அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு. ஆனா இந்த அசோக் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த வழித்தடத்தை பார்த்துட்டே இருக்காரு, யாராவது வராங்களா யாராவது வராங்களா அப்படின்னு. அந்த உருவம் அப்படியே இவருக்கு மட்டும்தாங்க நல்லா தத்ரூபமா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தவரு எந்த ஒரு உருவமுமே இல்லை அப்படின்னு அதுக்கப்புறமா மனசு அப்படியே நிம்மதிப்படுத்திட்டு அப்படியே மெதுவா தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி தூங்க ஆரம்பிச்ச பின்னாடிதான் இன்னும் ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம் ஒண்ணு நடக்குது.
என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அசோக் அப்படின்றவங்க அப்படியே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. அப்போ இவருக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவில்ல இருந்து ஒரு 10 அடி தூரத்துல ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்கு. அந்த மரத்துக்கு அடியில தான் அந்த திண்ணை மாதிரி ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இந்த அசோக் அப்படின்றவங்க நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல படுத்துட்டு இருக்கிற மாதிரி, சுத்தி யாருமே இல்லைங்க, இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அதுவும் நடுராத்திரியில. அசோக்கோட ஊருக்காரங்களாம் அவுட்டர் சைடு போவாங்க பாத்தீங்களா, அந்த ஊருக்கு வெளியே பாத்ரூம் போற ரோடு, அந்த ரோட்டு பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தர் அப்படியே ஒரு ஆண் வந்து இந்த அசோக் படுத்துட்டு இருக்கிற அந்த இடத்தை நோக்கி வர்ற மாதிரி பாக்குறாரு. அப்படியே அந்த உருவமானது மெதுவா அந்த அசோக் படுத்துட்டு இருக்க அந்த இடத்துக்கிட்ட வந்து அப்படியே அசோக்க காலை புடிச்சு இழுக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. அப்போ அசோக் அப்படியே அலறிக்கிட்டே கண்ணை முழிச்சு பார்க்கும்போது இந்த உருவத்தை பாக்குறாருங்க. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பக்கமாவே பார்த்திருக்காரு. அந்த உருவம் எப்படி இருந்துச்சுன்னா அவரால் விவரிக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா விகாரமா இருந்திருக்கு. முகமெல்லாம் அப்படியே ஃபுல்லா வெள்ளையா இருந்திருக்கு. முகம் அங்கங்க தோலெல்லாம் வெடிச்சு சதையெல்லாம் அப்படியே வெளியே தொங்குற மாதிரி ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. அப்படி பார்த்ததுமே அசோக் அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு அந்த காலை அந்த உருவத்துக்கிட்ட இருந்து எப்படியாவது எடுக்கணும்னு உதறி உதறி பாக்குறாங்க. ஆனா அந்த உருவம் விடவே இல்லைங்க. நீ எதுக்கு என்ன பார்க்க வந்த, என்னை பார்த்துட்டு எதுக்கு பயந்து ஓடுற, வா நம்ம இடத்துக்கு போலாம், வா நம்ம இடத்துக்கு போலாம் அப்படின்னு அந்த உருவம் வந்து அசோக் கிட்ட பேசுற மாதிரி பார்த்திருக்காரு. அப்படி கனவுல பார்த்தவரு கத்திக்கிட்டு அப்படியே எந்திரிக்கிறாருங்க. என்னை காப்பாத்துங்கடா காப்பாத்துங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சதுமே இந்த அசோக்கு வந்து பக்கத்துல படுத்திருந்த கிரியும் இன்னொரு ஃப்ரெண்டும் எந்திரிச்சு, என்னடா ஆச்சு, எதுக்குடா இப்படி கத்துற, எங்கடா போன, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்கு என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே நல்லா கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பாக்குறாருங்க. அது வந்து கனவுதான் அப்படின்னு அப்பதான் அவருக்கு புரியுது. அதுக்கப்புறம் இந்த கிரிக்கிட்டையும் இந்த இன்னொரு ஃப்ரெண்டுகிட்டயும் ஒண்ணு இல்லடா, ஒரு கெட்ட கனவு கண்டனா அப்படியே படுங்கடா அப்படின்னு அதுக்கப்புறமா அந்த கோவில்ல உள்ள திருநீர்ல எடுத்து வச்சுட்டு அசோக் அப்படின்றவரு படுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியா விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்ச பிறகு அந்தாண்ட இந்தாண்ட நிறைய பேர் நடமாட்டம் ஆரம்பிச்ச பிறகுதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா எந்திரிச்சு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க அந்த 3 பேரும். அப்படியே வீட்டுக்கு எந்திரிச்சு போனவங்க அதுக்கப்புறம் பிரகாஷ பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேருமே ரெடி ஆகி ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது இந்த அசோக்குக்கு அப்படியே ரொம்ப பயங்கரமா பகீர்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரகாஷ் அப்படின்றவரு இவங்க 4 பேத்துலயே அவர் தான் கொஞ்சம் நல்லா பாடியா இருக்கக்கூடிய ஆளு. ஆனா அவரே ரொம்ப மெலிஞ்சு போய் பெட்ல இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அப்படியே ரொம்ப மெலிஞ்சிட்டாருங்க. என்னடா இப்படி இருக்கிறியேடா, என்னடா பண்ணுது உனக்கு அப்படின்னு அவங்கள பார்த்து அந்த நலமெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரகாஷோட அம்மா கிட்ட எல்லாம் பேசிட்டு சரி வீட்டுக்கு கிளம்புறோம்டா அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த பிரகாஷ் அப்படின்றவங்க அப்படியே பக்கத்துல அசோக்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, டேய் இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லிடலாம்டா, இதுக்கு மேலே இதை மறைக்க முடியாது, நான் கண்டிப்பா எங்க அம்மாட்ட இன்னைக்கு சொல்லதான் போறேன், நைட்ல எல்லாம் என்னால தூங்கவே முடியல, ரொம்பவே பயமா இருக்கு. அந்த அண்ணாவோட உருவம் ரொம்பவே கொடூரமா இருந்துச்சுடா. நான் ஒரு தடவை நேர்லயே பார்த்தேன். அப்படியே நாக்கெல்லாம் நெஞ்சு வரைக்கும் தொங்குன மாதிரி அப்படியே முகமெல்லாம் அங்கங்க வெடிச்சு போய் ரொம்ப கொடூரமா இருந்துச்சுடா. நான் அதை பார்த்தேன்டா, பார்த்துட்டு இன்னுமே பயந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சு, இங்க வந்துட்டோம். இந்த விஷயத்த இன்னைக்கு அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இருக்க இருக்க எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம தான் போகுது அப்படின்னு சொன்ன பிறகு சரி ஓகே நீ உங்க அம்மாட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பார்க்க வந்த 3 ஃப்ரெண்ட்ஸுமே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பிரகாஷ் அப்படின்றவங்க அவங்க அம்மாவை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சொன்ன பிறகு அவங்க அம்மா பயங்கரமா திட்டிருக்காங்கங்க. இவ்வளவு உடம்பு சரியில்லை, இவ்வளவு நாங்க உன்னை பார்த்து பார்த்து பார்த்துட்டு இருக்கிறோம், நீ இந்த விஷயத்த சொல்லாம விட்டுட்ட அப்படின்னு செமையா திட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த டாக்டரை பார்த்து என்ன கேக்குறாங்கன்னா, நாங்க இந்த பையனை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ டாக்டர் வந்து ரொம்ப கண்டிஷன் கிரிட்டிக்கலா இருக்கு, நீங்க கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த டாக்டர் பேச்சை கேட்காம இவங்க அம்மா வாண்டடா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அடுத்த நாள் நம்ம நல்ல ஒரு சாமியாரா பார்க்கணும், ஒரு மாந்திரிகரை பார்த்து இவனுக்கு ஏதாவது பூஜை பண்ணுனா சரியாயிரும் அப்படின்னு நம்பிக்கையோட வீட்டுக்கு போறாங்க. போன பிறகு அன்னைக்கு நைட்டு மட்டும் இந்த பிரகாஷை வந்து ரொம்பவே பத்திரமா பார்த்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில இந்த பிரகாஷோட அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு கேரளா மாந்திரிகர் ஒருத்தர் இருந்திருக்காருங்க. ஆனா இவங்க ஊர்ல இல்ல, ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு ஊர்ல. அவரை போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க அப்பா காலையில நேரமாவே எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மாந்திரிகரை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த பிறகு அந்த மாந்திரிகர் வந்து சின்னதா ஒரு பூஜை மாதிரி வீட்டுல பண்ணி பாக்குறாங்க. அப்படி பண்ணி பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சுங்க, இந்த பிரகாஷ் அப்படின்றவருக்கு அந்த தூக்கு போட்டு இறந்தார் இல்லையா, அவரோட ஆன்மா பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, இந்த பையனை எப்படியாவது நம்மளோட கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்குதுன்றது அந்த மாந்திரிகருக்கு தெரிஞ்சிச்சு. இதை வந்து அந்த பிரகாஷோட அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்போ சாமி எப்படியாவது காப்பாத்துங்க, என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அப்படியே அந்த மாந்திரிகரோட கால்லயே விழுந்து கதற ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியாதுமா, ஆனா அமாவாசை வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. அப்படி அமாவாசை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆன்மாவை வந்து விரட்டிடலாம். அது வரைக்கும் உங்க பையனை பத்திரமா பாத்துக்கோங்க, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பிரகாஷோட அம்மா வந்து பிரகாஷை வெளியவே விடலைங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சு ரொம்பவே பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதே போல அந்த மாந்திரிகர் சொன்ன அந்த அமாவாசை நாளுக்கு இன்னும் 5 நாள் இருக்குங்க. அந்த 5 நாளுல 3 நாள் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரகாஷை வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா பார்த்திருக்காங்க. டெய்லி இவங்க நைட்ல வந்து தூங்குறதே கிடையாதுங்க. பிரகாஷோட அம்மா எங்கேயாவது எந்திரிச்சு போயிருவானோ இல்லை ஏதாவது ஆயிருமோ அப்படின்ட்டு. அன்னைக்கு 3 நாளும் ஃபுல்லா கண் முழிச்சு பாத்துக்கிட்டதுனால 4வது நாள் கொஞ்சம் அசந்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த பிரகாஷ் அப்படின்றவங்க என்ன பண்றாருன்னா, அப்படியே இவங்களோட வீட்டுல ஒரு ரூம் ஒண்ணு இருக்குங்க. இவங்க அம்மா வந்து ஹால்ல தான் பிரகாஷை படுக்க வச்சுட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ஹால்ல தான் படுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பிரகாஷ் மட்டும் எழுந்து போய் அந்த ரூம்ல உள்ள ஃபேன்ல வந்து தூக்கு போடுற மாதிரி அவங்க அம்மாவோட சேலையை எடுத்து அந்த ரூம்ல உள்ள ஃபேன்ல அப்படியே சுத்திட்டு கடைசியா இவர் அந்த கழுத்துல மாட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவங்க அம்மா யதார்த்தமா பாக்குறாங்க.
அங்க பிரகாஷ காணோம். எங்கடா போயிட்டான் அப்படின்னு வீட்டு கதவை பாக்குறாங்க. வீட்டு கதவு உள் தாப்பால் போட்டது போட்டபடியே இருக்கு. அதுக்கப்புறமா அந்த ரூம்ல இருப்பானோன்னு யதார்த்தமா வந்து பாக்குறாங்க. கரெக்டா அப்படியே தூக்கு மாட்டிட்டு அப்போதான் அந்த பிரகாஷ் அப்படின்றவரு அப்படியே துடிச்சிட்டு இருக்காரு. ஐயோ என்னங்க எந்திரிங்க அப்படின்னு அப்படியே அவங்க பிரகாஷோட அப்பாவை எழுப்பி அப்படியே அந்த பிரகாஷை காப்பாத்திட்டாங்க. காப்பாத்தின பிறகு இன்னமுமே ஜாக்கிரதையா நம்ம பாத்துக்கணும், இனி நம்ம தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 நாளும் ரொம்பவே ஜாக்கிரதையா பார்த்திருக்காங்க. அந்த 5வது நாள் அந்த அமாவாசையும் வந்துருச்சு. நடுராத்திரி பூஜை தான் பண்ணணும்னு மாந்திரிகர் சொல்லியிருக்காரு. அதே போல 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க அந்த மாந்திரிகர் வீட்டுக்கு. வந்துட்டு இந்த பூஜைக்கு தேவையான அந்த பொருள் எல்லாம் வாங்கியாச்சா, என்ன ஏதுன்னு ஏற்பாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு அப்படியே அந்த பூஜை பொருள் எல்லாம் எடுத்துட்டு அந்த தோட்டத்து வீட்டுக்கு பிரகாஷ், அவங்க அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் மாந்திரிகர், இவங்க 4 பேரும் யாருக்குமே சொல்லாம அப்படியே அந்த தோட்டத்து வீட்டுக்கு போறாங்க. அப்படியே அந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி. அந்த நேரத்துக்கு அப்புறமா அந்த ஓமமெல்லாம் வளர்த்து அந்த பூஜையை அந்த மாந்திரிகர் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்திலே இந்த பிரகாஷ் வந்து அமைதியா தாங்க சாந்தமா தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கே ரொம்ப உடம்பு முடியாம தான் உட்கார்ந்துருக்காரு. அப்படி உட்காந்துட்டு இருந்த ஒரு கொஞ்ச நேரத்துல அந்த ஆன்மா வந்து இறங்கிருச்சு போலங்க. பயங்கர ஆவேசமா ஆட ஆரம்பிச்சிட்டாரு, கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வீட்டுக்கு அவர் அப்பதான் வர்றாரு ஃபர்ஸ்ட் டைம். அது வரைக்கும் அவர் வந்ததே கிடையாதுங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட அந்த வீட்டுக்கு வந்ததே கிடையாது. அப்படி அந்த வீட்டுக்குள்ள அப்படியே அவரோட வீடு மாதிரி அப்படியே ஆசை ஆசையா ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு ரூமுக்கும் இந்த கிச்சனு ஹாலு எல்லா இடத்தையும் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகர் ஒரே மிரட்டுதாங்க, இங்க வந்து உக்காரியா இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த பிரகாஷ் அப்படியே நடுங்கிக்கிட்டே வந்து உட்கார்றாரு. உக்காந்த பிறகு எதுக்கு இந்த பையனை பின்தொடர்ந்து வர்ற, என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் வரல, இவன் தான் என் இடத்துக்கு வந்தான், அதனாலதான் இவனுங்களை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு பின்னாடியே போனேன் அப்படின்னு அந்த மாந்திரிகர்கிட்டயே அந்த பிரகாஷோட வாயால அந்த ஆன்மா சொல்லுது. அதுக்கப்புறமா சரி இனிமே வரமாட்டாங்க, கண்டிப்பா நீ விட்டு போயிடுறியா அப்படின்னு கேட்கும்போது, முடியாது, நானு ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் நான் வெளி உலகத்தை பாக்கிறதுக்கு போயிருக்கேன், நான் என்னால போக முடியாது, என்னை இப்ப போக சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஆவேசத்தோட அப்படியே அந்த வீட்டோட ஓனர் நம்ம தான் அப்படின்ற ஒரு சந்தோஷம் நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமா ரியாக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அப்படியே அந்த மாந்திரிகர் வந்து கையில வச்சிருந்த ஒரு சின்ன எருக்கங்குச்சி மாதிரி ஒண்ணு வச்சிருந்திருக்காருங்க. போறியா இல்லையா போறியா இல்லையான்னா அந்த பிரகாஷை வந்து 2-3 அடி அடிச்ச பிறகு நான் போயிடுறேன், இனிமே நான் வரமாட்டேன், நான் போயிடுறேன், என்னை அடிக்காத, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு அப்படியே கதறிக்கிட்டே சரி நான் போயிடுறேன் அப்படின்னு அந்த மாந்திரிகர்கிட்டயே சத்திய வாக்கு கொடுத்துட்டு போயிடுச்சுங்க. இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு, நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த பிரகாஷோட உடம்புல இருக்கும்போது அந்த ஆன்மா கிட்ட நீ வந்து எனக்கு சத்திய வாக்கு பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஆன்மாவும் இந்த கற்பூரத்தை அடிச்சு சத்தியமா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி ஓகே அப்படின்னா அந்த ஆன்மாவை உடம்புல இருக்கும்போதே பிரகாஷோட முடி இருக்கு பாத்தீங்களா, உச்சி முடி கொஞ்சமா கட் பண்ணி எடுத்துட்டாருங்க அந்த மாந்திரிகர். அதுக்கப்புறம் அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, அப்படியே சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்ணி அந்த முடியை எடுத்தாரு பாத்தீங்களா, அந்த முடியை வந்து இந்த சடலம்லாம் ஒரு எரிக்கணுமோ இல்ல புதைக்கிறமோ இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த முடியை வச்சு சின்னதா ஒரு சடலத்துக்கு பண்ற மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி அப்படியே கொண்டுட்டு போய் அந்த முடி கூடவே ஒரு தாயத்து ஒண்ணும் எடுத்துட்டு போறாருங்க. அந்த முடியை அந்த தாயத்துல போட்டு அதுக்கப்புறமா அந்த மாந்திரிகர் வந்து யாராலையும் எடுக்க கூடாது, இனிமேல் நீ வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை வந்து எங்க புதைச்சாருன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் வெளியே போனவர் கொஞ்ச நேரத்துல ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துல மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வர்றாரு. வந்துட்டு அந்த பூஜை பண்ணுனாங்க இல்லையா, அந்த பொருளை எல்லாமே எடுத்துக்கிட்டு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரகாஷை வந்து நீங்க தண்ணி தெளிச்சு எழுப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பிரகாஷோட அப்பா அம்மா அதே மாதிரி செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாசத்துக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேறி வர ஆரம்பிச்சுட்டாருங்க அந்த பிரகாஷ். அப்படியே இறந்துருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஆளு ஓரளவுக்கு தேறி வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் பார்க்க வர்றாங்க. அப்படி பார்க்க வரும்போது பயங்கரமா அவங்க அம்மா பிடிச்சி திட்டிட்டாங்க இந்த அசோக் அப்படின்றவங்கள. இந்த அசோக்குக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரகாஷ்க்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்த பிறகு ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த ஆன்மா அப்படியே தத்ரூபமா கனவுல வந்து மிரட்டிட்டு போயிருக்குங்க. இனிமே அந்த பக்கம் நீ வந்தனா நான் உன்னை உயிரோட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு அப்படியே போயிருக்கு. இந்த கனவை கண்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த அசோக்குக்கு வந்து எந்த ஒரு நிகழ்வுமே நடக்கல. அதுக்கப்புறம் இந்த பிரகாஷும் நல்லாவே எல்லாரோடையும் சேர்ந்து பழக ஆரம்பிச்சுட்டாரு. ஓரளவுக்கு நல்லா உடம்பு தேறி வர ஆரம்பிச்சுட்டாரு. ஒரு வருஷம் இவர் முழுசா ரெடி ஆகிறதுக்கு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இவங்க 4 பேரும் எப்பவும் போல ரொம்பவே ஜாலியா இருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்க 4 பேரும் ஒரே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ வேலையின் காரணமா அவங்க தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிற ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அப்படி இவங்களோட ஊர்ல ஏதாவது விசேஷமோ இல்ல இந்த தீபாவளி இந்த பொங்கல் அந்த டைம்ல வந்தா கூட இவங்க 4 பேரும் அந்த திண்ணை மாதிரி ஒரு அமைப்பு சொன்ன இல்லையா, ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்குங்க. அந்த திண்ணைக்கு அடியில உக்காந்து இவங்க அந்த விஷயத்த அப்படியே நேத்து தான் நடந்தது போல இன்னைக்கு உக்காந்து அந்த விஷயத்த பத்தி ஒரு ஒரு நிகழ்வா அப்படியே சொல்லி சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து நம்ம மீண்டு வந்ததே இந்த கடவுள் பண்ணின செயல் தான், இந்த கடவுளோட அருளாலதான் நம்ம எப்படியோ மீண்டு வந்துட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் இந்த 4 பேருமே பேயி இந்த கடவுள் எல்லாமே இருக்கு அப்படின்றத நம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா இந்த அசோக் அப்படின்றவரு அப்போதான் நம்பவே ஆரம்பிச்சிருக்காருங்க. அது வரைக்குமே இவருக்கு அந்த பேய் அமானுஷ்யத்துலதான் நம்பிக்கையே இல்லாம தான் இருந்திருக்கு. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இவங்க 4 பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு, அதே போல நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் கிடைச்சிருக்கு. இவங்க 4 பேரும் இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காருதா இந்த சம்பவத்துல சொல்லி அனுப்பியிருக்காங்க கிரி அப்படின்றவங்க. ஆமாங்க, இந்த நிகழ்வுல சம்பந்தப்பட்ட அதே கிரி தான் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. 2004ஆம் காலகட்டத்துல எங்களுக்கு இந்த திகிலான அமானுஷ்ய சம்பவம் நடந்துச்சு சிஸ்டர். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமா இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க சிஸ்டர், ஆனா எப்படியோ மீண்டு வந்துட்டாங்க அப்படின்னு இந்த நிகழ்வை இதோட சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்புன கிரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இனிமேல் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு அமானுஷ்யமோ இல்லை உங்களோட சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படின்னு நானும் என்னோட வியூவர்ஸ் சார்பாகவும் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ்ய திகில் சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு, இல்லை எனக்கு டைப் பண்ண தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாய்ஸ் நோட்டா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வும் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்போதான் நம்மளோட சேனல்ல புதுசா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.